நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சிறீதரன் அவர்களினுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக அல்லது வந்து அவரிடம் இருக்கின்ற சொத்துக்கள் சம்பந்தமாக தேடி தகவல் தேடி வீடியோ போடுங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் கொமெண்டில் போட்டிருக்கீங்க. சரி, என்னால் முடிஞ்ச வரை நான் தேடி என்னால் கிடைச்ச தகவலின் அடிப்படையில் இந்த வீடியோ போடுகிறேன். இது சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் இருந்தால், உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் வந்து என்னோடய கொமெண்டில் பகிர்ந்து கொள்ளலாம். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகிற சகோதர சகோதரிகள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள்லாம் முக்கியம். ஏன்னு சொன்னால் நீங்கள் போகிற கருத்துக்களின் அடிப்படையில் தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் நகர்ந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மீது தொடர்ச்சியாக சொத்து வழக்குகள் அல்லது வந்து அவருடைய சொத்துக்களில் வந்து சந்தேகங்கள் இருப்பது, இப்படிப்பட்ட பெரிய விஷயங்கள் சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் வந்து நிறைய ஊடகங்கள் தகவல்களை சேகரித்திருக்கின்றன. தகவல்களை எவ்வளவு சேகரித்தாலும் அவர்களின் தனிப்பட்ட ரீதியாக அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தனிப்பட்ட ரீதியில் சொல்கின்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதன் அடிப்படையிலான ஊடகங்களில் வந்து அநேகமாக இந்த விஷயங்கள் பகிரப்படும். அதனையும் கடந்து சரி, நான் சில விஷயங்களை ஊடகங்களிடம் அல்லது வந்து சமூக ஊடகங்களிடம் தேடி பார்க்கின்ற பொழுது சில சாதகமான பாதகமான முடிவுகள் சில இடங்களில் கிடைக்கும். அவற்றின் அடிப்படையில் இந்த வீடியோ பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும், அவர் ஒரு அதிபராக இருந்தவர். அதிபராக இருக்கின்ற காலப்பகுதியில் அவரிடம் எந்த விதமான சொத்துக்களோ எதுவுமே இல்லை. அதை அவரே ஒரு ஊடகத்திடம் சொல்லியிருக்கார், நான் வந்து அதிபராக பணியாற்றி தான் நான் வந்தேன், அதுக்கப்புறமாக என்னிடம் வந்து பார்த்தீங்கன்னா என்னிடம் வந்து பின்புலங்கள் என்று சொல்லி எனக்கு எதுவுமே இல்லை. நான் அதிபராக பணியாற்றிவிட்டு அரசியல் பயணத்தை தொடங்குகின்ற பொழுது என்னிடம் வந்து நான் ஒரு ஏழையாகத்தான் தொடங்கினேன்னு சொல்லி அவர் ஒரு ஊடகத்துக்கு வந்து தகவலை வெளியிட்டிருக்கார். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது ரணில் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது அல்லது வந்து மஹிந்த அவர்களுடைய ஆட்சி காலங்களில் அல்லது பழைய ஜனாதிபதிகளினுடைய ஆட்சி அரசியல் ஆட்சி காலங்களில் வந்து இவர் கையூட்டு பெற்றார் அப்படின்னு சொல்லியும் சில சில சொத்துக்களை வந்து இவர் வந்து தன்னுடைய பேரில் வாங்காமல் வேறு அவருடைய சகோதரங்களில் சகோதரங்களோட பிள்ளைகளுடைய பேர்களில் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவர் மீது சர்ச்சையான விஷயங்கள் வெளியாக இருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, சஞ்சய மாவத்த அப்படின்ற ஒரு சிங்களவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து 2000 ஏக்கர் காணிகள் உள்ளதாம். அந்த காணிகள் எப்படி வந்தது அப்படின்ற ஒரு கேள்வியும், குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மீது சர்ச்சையான சொத்து சேர்ப்பு விஷயம் வந்து உருவாகி இருக்கிறது. அதனால் வந்து குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இது சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை நாங்கள் பார்த்துக்கொண்டு இதுக்கு அங்கால போகலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட சொத்து வழக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இதனை எப்படி இந்த சொத்துக்கள் வந்தது அப்படின்றத வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எங்களுக்கு கிடைத்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து ஞானம் ஐஸ்கிரீம் அப்படின்ற ஐஸ்கிரீம் கடை வட்டக்கட்சியில் இருக்கிறது. இந்த வட்டக்கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஞானம் ஐஸ்கிரீம் கடை வந்து அதனுடைய உரிமையாளரை சொல்லி அவருடைய பேர் ஒன்று போட்டுக்கிறது. அவர் மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் இன்னொரு வந்து வெஜிடேரியன் ஹோட்டல் ஒன்று வந்து இருப்பதாகவும், இந்த ஞானம் ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் ஒன்று இருந்து அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் தான் ரோல்லேருந்து எல்லாமே வருவதாகவும், இந்த ரெண்டு கடையினுடைய உரிமையாளரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்கிறது. இந்த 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 ரெண்டு கடை அல்லது இந்த ஞானம் ஐஸ்கிரீம் கடை, அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற சைவ உணவும் எல்லாமே வந்து கரைச்சி பிரதேச சபைக்கு முன்னால் உள்ளது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய துணைவியாற்ற பேர் சிவஞான குமாரி அப்படின்னு சொல்லி, அதனால தான் அவருடைய பேரில் இல்லாமல் அந்த ஞானம் அப்படின்ற பேரை எடுத்து உருவாக்கப்பட்டதாகவும் ஒரு விஷயம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனைத் தொடர்ந்து அவருடைய அப்பாவினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருஞான சம்பந்தர் அப்படின்னு சொல்லி, அதனால தான் அந்த ஞானம் அப்படின்றதை எடுத்து இந்த நிறுவனம் வந்து உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய துணைவியாரை வந்து ஞானம் டீச்சர் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்வதாகவும், அதனால தான் இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு இந்த பேர் வந்ததாக ஒரு விஷயம் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர் வைச்சது வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கடையினுடைய பேர் சொல்லப்பட்டிருக்கிறது, தாரணி கடை அப்படின்னு சொல்லி, சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி, அதுவும் இவருடைய சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு தான் இது பெருசாக சொல்லப்படும். ஆனால் இது சம்பந்தமாக ஆரம்பத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய வீடியோக்கள்லையோ தன்னுடைய பேட்டிகளில் இல்லை சமூக வலைத்தளங்களில் பகிர்கின்ற பொழுது இந்த விஷயத்தை முன் வச்சிருந்தார். ஆனால் இது டாக்டர் அர்ச்சுனா அவர் தமிழாக இருப்பதனால அவர் சொன்னதால் யாரும் கண்டுகொள்ளவில்லை அப்படி என்னவோ தெரியவில்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிங்களவர் ஒருவர் வந்து சஞ்சய மாவத்த அவர்கள் வந்து இந்த விஷயத்தை தோண்டியதால் இந்த விஷயம் வந்து இப்போ பேசு பொருளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த தாரணி கடை அப்படின்றது வந்து இவருடைய மகள்ன்ற பேரில் இருக்கிற கடை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இவருடைய மகளுக்கு வந்து அந்த பேர் இல்லை அப்படின்னு சொல்லி இவருடைய சகோதரனுடைய மகள்ன்ற பேர் தான் இந்த கடை துறக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு விஷயம் சமூக ஊடகங்கள் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து 2 பார் பெர்மிட் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பார் பெர்மிட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடியை சேர்ந்த ஒருவர் வந்து அதுக்கு உரிமையாளர் ஆக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கொழும்புல வந்து வீடு ஒன்று இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது தொடர்பான தகவல்கள் இன்னும் சரியான வகையில் வந்து வெளியிடப்படவில்லை. அது மட்டுமில்லை, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற வெஹிக்கிள் பெர்மிட் அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வேறு யாருக்களை விற்கிற சம்பந்தமாக, இல்லை வெஹிக்கிள் இறக்குமதி ஏற்றுமதி சம்பந்தமாக வேறு யாருக்கு அதை விற்கிறது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இங்கே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அத்தோடு வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் LRC காணி அது சம்பந்தமான குற்றச்சாட்டுகளும் இவர் மீது சுமத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக இப்போ இருக்கின்ற இந்த அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இவற்றை தெளிவான முறையில் வந்து விசாரணைகளுக்கு எடுத்துக்கொண்டு இந்த விசாரணைகளின் முடிவில் வந்து இதனை வெளிக்கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் கிளிநொச்சி அல்லது எங்களுடைய வன்னி பிரதேசத்தில் இருக்கிற மக்களை பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் எம்பியை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த சொத்து வழக்குகள், இந்த 2000 ஏக்கர் காணிகள் சம்பந்தமான வழக்குகள் எல்லாமே வந்து உடனடியாக விசாரணைக்கு வர வேண்டும், விசாரணை முடிந்ததுக்கு சரியான தீர்வு வர வேண்டும் அப்படின்றதையும் இவர்கள் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி போலியான ஒரு தமிழ் தேசியத்தை வந்து மக்களிடம் விதைத்து கொண்டு அங்காலே அரசாங்கத்திடம் வந்து கையூட்டு பெறுகிறார்கள் அல்லது கையூட்டு பெற்றுக்கொண்டு அவர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகிற ஒரு விஷயம். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அண்மையிலையும் கூட இந்த பார் பெர்மிட் சம்பந்தமான விஷயங்கள் வெளியில் வந்த பொழுது இது சம்பந்தமாக ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து வேண்டி கொடுத்ததாக கிளிநொச்சி பக்கத்தில் சொல்லப்படுது. ஆனால் இது சம்பந்தமாக NPP அரசாங்கம் உடனடியாக நாங்கள் இதனுடைய தகவல்களை வெளியிட போகிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது இவர் உள்ளூடாக அதாவது அவர்களை வந்து ரகசிய முறையில் சந்தித்ததாகவும் அந்த தகவல்கள் வெளியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள் சமூக ஊடகங்களில் வந்தது. இப்போ அண்மையில் வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஸ்ரீதரன் ஐயா மேலே வந்தது. இந்த ஸ்ரீதரன் ஐயா மேலே வந்த இந்த குற்றச்சாட்டு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஏற்கனவே அவர்களுடைய கட்சியில் இருக்கின்ற இவர் ஸ்ரீதரனுக்கும் அவருக்கு எதிராக இருக்கின்ற இன்னும் ஒரு உறுப்பினருக்கும் இடையில் வந்து இருக்கின்ற அரசல் புரசல் காரணமாக தான் இந்த விஷயங்கள் வெளியில் வந்தது அப்படின்னு சொல்லி இன்னொரு சாரார் சொல்கிறார்கள். உண்மையில் இந்த விஷயங்களும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட 2 பேருமே இலங்கை விமான நிலையத்தினூடாக ஒரு நாடொன்றுக்கு வெளியில் செல்கின்ற பொழுது ஸ்ரீதரன் ஐயா வந்து இந்த குறிப்பிட்ட அந்த உறுப்பினர், ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், விமான நிலையத்தில் வச்சு விசாரணைக்கு உட்படுத்துமாறு சொல்லி இவரை வச்சு விசாரித்ததாகவும், வேறு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இராணுவ அதிகாரிகளோடோ அல்லது வந்து விமானத்துறை அதிகாரிகளோட கதைச்சு அவரை வெளியில் கூட்டிக் கொண்டு போன தகவல்கள் நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்படி நாங்கள் சுற்றி பார்க்கின்ற பொழுது கட்சிக்குள்ளே இருக்கின்ற உட்பூசல் காரணமாக இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய சொத்து வழக்குகள் அல்லது ஒவ்வொருவரிடம் வந்து இருக்கின்ற சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் குறிப்பிட்ட இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தமிழர்களுக்கு தமிழ் தேசியம் சம்பந்தமாக நான் தமிழர்களுக்காகவே குரல் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், இது சம்பந்தமாக ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இந்த சொத்துக்கள் விசாரணைகளில் வந்து பல்வேறுபட்ட சந்தேகங்கள் இருப்பதாக சொன்னதுக்கு அப்புறமாக இப்போ சஞ்சீவ மாவத்த அவர்கள் வந்து இந்த சொத்து வழக்கு சம்பந்தமாக விசாரணைக்கு உட்படுத்துமாறு சொன்னதன் விளைவாக இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து வழக்குகள் பாரதூரமான ஒரு பேசு பொருளாக சமூக ஊடகங்களில் இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய அறிக்கைகளோ அல்லது வந்து எந்த விதமான அறிக்கைகளும் இது வரவில்லை. ஆனால் நான் இந்த வழக்கை நான் எதிர்கொள்வதை வந்து நான் விரும்புகிறேன். வழக்கை நிச்சயமாக நான் இந்த வழக்கு எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஊடகத்தில் செய்திகள் பகிரப்பட்ட விஷயம் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம் இந்த ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய இந்த ஊழல் அல்லது வந்து இந்த சொத்து வழக்கு சம்பந்தமாக நீதிமன்ற வழக்குகள் முடிவில் என்ன விதமான முடிவுகள் வருகிறது, இது சம்பந்தமான உண்மை நிலை என்ன, இதுக்கப்புறமாக அடுத்த கட்டம் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுமா அல்லது மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு சரியான தீர்வு இதனால் கிடைக்கப்பெற்று உண்மையானவர்கள் யார் நல்லவர்கள் யார் அப்படின்ற விஷயம் வந்து வெளிவருமா அப்படின்றத வந்து பொறுமையாகத்தான் நாங்கள் பார்க்கணும். இது சம்பந்தமாக உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.